தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் வாக்குறுதிகளில் இலவசம் இல்லாமல் தயாரிப்பு அது நிச்சயம் வரவேற்கத்தக்கது, வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பாஜக மாநில இளைஞரணி மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யா பேட்டி. தமிழகத்தில் தான் கலர் டிவி இலவசம் என்று கொடுக்க ஆரம்பித்தார்கள். கலர் டிவி இல்லாதவர் சமூகத்தில் பின்தங்கியவர் என வரைமுறைப்படுத்தவில்லை. அனைத்து ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கும் கலர் டிவி என்று சொன்னார்கள். அது தவறான ஒரு விஷயம் என்று நாங்கள் பார்க்கிறோம். கலைஞர் ஆட்சி காலத்தில் வழங்கிய தேர்தல் வாக்குறுதிகளை விமர்சித்த பாஜக மாநில இளைஞரணி செயலாளர் எஸ் ஜி சூர்யா, யாருக்கு எது தேவையோ அதை கொடுப்பது நல்லது. ஆனால் அனைவருக்கும் இலவசங்களை கொடுத்து அதை வாக்காக மாற்ற திமுக முயற்சிக்கிறது. அதை எதிர்க்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அதை யார் செய்தாலும் பாஜக அதை வரவேற்கிறது என்று எஸ் ஜி சூர்யா தெரிவித்தார். மீண்டும் மீண்டும் எம்ஜிஆர் குறித்தும் ஜெயலலிதா குறித்தும் பேசுவது நகைப்பாக உள்ளது. இதை யாரும் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது இல்லை. எனவே அவர்கள் உயரமறிந்து கருத்து சொல்ல வேண்டும் என்பது எங்கள் கருத்து. எஸ் ஜி சூர்யா சென்னை வேளச்சேரியில் பேட்டி. சென்னை வேளச்சேரியில் நமோ அறக்கட்டளை சார்பில் கற்க கசடர என்ற தலைப்பில் அரசு பள்ளியில் பயின்று அதிக மதிப்பெண் பெற்ற சாதனை மாணவர்களை கௌரவிக்கும் விழா மற்றும் கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில இளைஞரணி செயலாளர் எஸ் ஜி சூர்யா கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கினார். முதல் கட்டமாக சென்னை வேளச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகளில் கடந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுபது சதவிகிதம் சதவிகிதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களை ஆய்வு செய்து அதில் எண்பத்தி எட்டு மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை வேளச்சேரி சாதனை மாணவர்கள் என்ற தலைப்பில் மாணவர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையை எஸ் ஜி சூர்யா வழங்கினார். முன்னதாக மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்த எஸ் ஜி சூர்யா மாணவர்கள் இடையே உரையாற்றும் போது, உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறேன், போதை பழக்கத்திற்கு மட்டும் அடிமையாகி விடாதீர்கள் என்று மாணவர்கள் மத்தியில் தனது கோரிக்கையை முன்வைத்தார். பின்னர் போதை வஸ்துக்களை பயன்படுத்த மாட்டோம், கல்வியில் மட்டும் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என அனைவரும் உறுதிமொழியேற்றனர்.